உள்ளூராட்சி சபைகளில் பதவிக்காலம் இன்று ஆரம்பம். 178 சபைகளில் ஆட்சி அமைக்க முடியாத நிலை, 161 சபைகளில் மாத்திரமே ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு என்பதாக அந்த செய்தியும் பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். அதே போல இன்றைய தினம் அத பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பும் இதனை அடிப்படையாக வைத்த செய்தியாகவே பிரதான தலைப்புச் செய்தி வந்திருக்கிறது. පුංචි ආණ්ඩු 161ක් අද සිට ක්‍රියාත්මකයි என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடுகிறது. எனவே இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் இன்று முதல் இயங்க ஆரம்பிக்கின்றன. බහුතරයක් නැති කොළඹ ඇතුළු සෙසු ආයතන 178ක බලය ගැනීමට ආණ්ඩුවත් විපක්ෂයත් දැඩි සටනක என்பதாக செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. எனவே 178 கொழும்பு உள்ளிட்ட 178 உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக அரசாங்கமும் எதிர்க்கட்சிகளும் கடுமையான போட்டி இருக்கிறார்கள். இதுவரை அவர்களால் அந்த பெரும்பான்மை நிரூபிக்கான விடயங்களில் இறுதி தீர்மானம் எடுக்க முடியாமல் இருக்கிறது. எனவே රැස්වීම පැවැත්වෙන දින හතකට පෙර කොමසාරිස්වරු සභිකයන්ට දැනුම් දිය යුතු என்பதாக இன்றைய தினம் அத பத்திரிகை தலைப்பிடுவதற்கான. எனவே இந்த உள்ளூராட்சி மன்ற கூட்டம் இடம்பெறுவதற்கு ஒரு கிழமைக்கு முன்னர் அந்த உறுப்பினர்களுக்கு அது தொடர்பான விடயங்களை உள்ளூராட்சி ஆணையாளர் அறிவிக்க வேண்டும் என்பதாகவும் தேர்தல் ஆணைக்குழு அறிவித்திருக்கின்ற விவகாரங்களை அடிப்படையாக வைத்து இன்றைய அது பத்திரிகை தொடர்பான செய்திகளை தந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்பாக நாங்கள் விரிவாக பார்க்கலாம். வர்த்தமானி அறிவித்தலில் பிரசுரிக்கப்பட்டுள்ள 161 உள்ளூராட்சி அதிகார சபைகளின் பணிகள் இன்று முதல் ஆரம்பமாகும். ஆணைக்குழுவுக்கு முன்மொழியப்பட்ட பெயர் பட்டியல்கள் வர்த்தமானி அறிவித்தலில் பூரணமாக பிரசுரிக்கப்பட்டுள்ளன என்று தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை தனித்த பெரும்பான்மையை பெற்றுக்கொள்ளாத 178 உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளில் அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு உள்ளூராட்சி மன்ற ஆணையாளர்களின் வழிநடத்தலின் ஊடாக ஆட்சி அமைப்பதற்கு ஒரு வார கால அவகாசம் வழங்கப்படும் என்றும் ஆணைக்குழு தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணலாம். உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் பெயர் நியமனத்தை உறுதிப்படுத்தி பிரசுரிக்கப்பட்டுள்ள வர்த்தமான அறிவித்தல் குறித்து வினவிய போதே மேற்கொண்டவாறு அவர் தெரிவித்திருக்கின்றார். அவர் மேலும் தெரிவிக்கின்ற போது 2025 5ஆம் மாதம் 6ஆம் தேதியன்று நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு அமைய 339 உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளுக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள உறுப்பினர்களின் பெயர்களை அத்தாட்சிப்படுத்திய வகையில் நிர்வாக மாவட்டங்களுக்குரிய வர்த்தமான அறிவித்தல் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. 339 உள்ளூராட்சி அதிகார சபைகளில் 161 உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளில் அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் 100க்கு 50 வீத வாக்குகளையோ அல்லது பெரும்பான்மை வாக்குகளையோ பெற்றுள்ளன. 178 உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளில் எந்த அரசியல் கட்சியோ அல்லது சுயேட்சை குழுவோ தனித்த பெரும்பான்மை வாக்குகளை பெற்றுக்கொள்ளவில்லை. எனவே 339 உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளில் பதவிக்காலத்தை 2025 6ஆம் மாதம் 1ஆம் தேதி முதல் ஆரம்பிப்பதற்கு பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சர் தீர்மானித்தது. அதற்கான வர்த்தமான அறிவித்தலை கடந்த 2025 பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி பிரசுரித்திருந்தார். வர்த்தமான அறிவித்தலை பிரசுரிக்கப்பட்டுள்ள 161 உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளின் பணிகள் இன்று முதல் ஆரம்பமாகும். ஆணைக்குழுவுக்கு முன்மொழியப்பட்ட பெயர் பட்டியல்கள் வர்த்தமானியில் அறிவித்தல் பூரணமாக பிரசுரிக்கப்பட்டுள்ளன. உள்ளூராட்சி மன்ற ஆணையாளர்கள், செயலாளர்கள் இன்று முதல் தமது பணிகளை தொடரும் சூழல் காணப்படுகிறது. எனவே எஞ்சியிருக்கின்ற சபைகள் தொடர்பான விடயங்களில் இப்போது தொடர்ந்தும் இழுபறியே காணப்படுகிறதாக செய்திகள் பிரதானமாக இருப்பதை காணலாம். இன்றைய அத பத்திரிகையிலும் வீரகேசரி பத்திரிகையிலும் இன்னும் ஒரு தகவல் இருக்கிறது. அத பத்திரிகையினுடைய தலைப்பை நாங்கள் பார்க்கலாம். கொழும்பு නගරාධිපති ධුරය සජබට නියෝජ්‍ය නගරාධිපති ධුරය එජාපයට විපක්ෂයේ පොදු එකඟතාවට පැමිණි බව සජබ පාර්ලිමේන්තු මන්ත්‍රී නලින් බණ්ඩාර කියයි என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. கொழும்பு மாநகர சபையினுடைய நகராதிபதியாக, நகரசபை தலைவராக ஐக்கிய மக்கள் சக்தியை சேர்ந்த ஒருவரும், அதே போல பிரதி நகரசபை தலைவராக ஐக்கிய தேசிய கட்சியை சேர்ந்த ஒருவரும் இணைந்து செயற்பட போவதாக பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார் அவர்கள் தெரிவித்திருப்பதான செய்திகள் வெளியாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை இப்படி தலைப்பிடுகிறது. எதிர்க்கட்சியின் ஒருவரை கொழும்பு மேயராவார், சில விடயங்களை வெளிப்படையாக கூற முடியாது, ஐக்கிய மக்கள் சக்தியின் அஜித் பி பெரேரா எம்பி கூறுகிறார் என்பதாக அந்த செய்திக்கு வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவர்கள் கூறுகின்ற விடயங்கள் என்ன என்பதை நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். கொழும்பு மாநகர சபைக்கு எதிர்க்கட்சியிலிருந்து ஓர் உறுப்பினரை மேயராக தெரிவு செய்யப்படுவார். உறுப்பினர்களை தங்கள் பக்கம் இழுத்துக்கொள்ள அரசாங்கம் மேற்கொண்டு வரும் மோசமான நடவடிக்கைகள் காரணமாக சில விடயங்களை வெளிப்படையாக தெரிவிக்க முடியாமல் இருக்கிறது. இந்த வாரத்துக்குள் இதற்கான தீர்வு கிடைத்துவிடும் என்று ஐக்கிய மக்கள் சக்தி parliament உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்திருக்கிறார். ஐக்கிய மக்கள் சக்தி கட்சி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். உள்ளாட்சி மன்ற தேர்தலில் முதற்கட்ட பணி தற்போது நிறைவடைந்திருக்கிறது. அதாவது தேர்தல் இடம்பெற்று பெறுபேறுகள் வெளியாகிய தொடர்பான வர்த்தமான அறிவிப்பும் வெளிவந்திருக்கிறது. தெரிவு செய்யப்பட்டுள்ள உறுப்பினர்கள் யார் என்பது தொடர்பில் ஸ்திரத்தன்மை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அடுத்த பொறுப்பு மாகாண ஆணையாளருக்கு இருக்கிறது. தேர்தலில் உள்ளூராட்சி சபை ஒன்றில் 50 பேருக்கும் அதிகமான பெரும்பான்மை அதிகாரத்தை பெற்றுக்கொண்ட கட்சிக்கு அந்த சபைகளில் தலைவர், உபத்தலைவர் பதவிகளை வகித்து அந்த சபைகளை ஆட்சியை கொண்டு செல்லலாம். அவ்வாறு 50 பெரும்பான்மை உறுப்பினர்கள் இல்லாத சபைகளுக்கு மாகாண ஆணையாளர் அந்த சபைகளுக்கு சென்று அந்த சபை உறுப்பினர்களின் இணக்கப்பாட்டோடு அந்த சபைகளுக்கான தலைவர், உபத்தலைவர் பதவிகளுக்கு ஆட்களை நியமிக்க வேண்டும். இணக்கப்பாடு இல்லாவிட்டால் வாக்களிப்பின் மூலம் தலைவர், உபத்தலைவர் தெரிவு செய்யப்பட வேண்டும். ஆனால் அதற்கான இதுவரை திகதி அறிவிக்கப்படவில்லை. கொழும்பு மாநகர சபைக்கு உட்பட 175க்கும் அதிகமான சபைகள் இவ்வாறு நிச்சயமற்ற நிலையில் இருக்கின்றன. அந்த சபைகளில் சபை உறுப்பினர்களின் இணக்கத்தோடு அல்லது வாக்களிப்பின் மூலம் தலைவர், பிரதி தலைவர் தெரிவு செய்யப்படுவார்கள். அதுதான் ஜனநாயகம், அதுதான் நாட்டின் சட்டமாகும். பெரும்பான்மை இல்லாத சபைகளில் மக்கள் பிரதிநிதிகள் இணைந்து ஒரு தலைவரை நியமிக்க வேண்டும் என்பதை மக்களின் நிலைப்பாடாகும். அதிகாரத்திற்கும் கட்சிக்கு உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகாரத்தை வழங்க வேண்டும் என்றால் தேர்தல் நடத்த தேவையில்லை. ஜனாதிபதியின் தேவைக்கு ஏற்ற வகையில் அந்த சபைகள் ஆட்சி அமைக்க முடியும். அதனால் பெரும்பான்மை அதிகாரம் இல்லாத சபைகளை கூட்டி அந்த சபைகளுக்கு தலைவர், உபத்தலைவர்களை தெரிவு செய்து கொள்வதற்கான திகதி ஒன்றை மாகாண ஆணையாளர் இந்த வாரத்துக்குள் அறிவிப்பார் என நாங்கள் நம்புகின்றோம். எனவே கொழும்பு மாநகர சபை உட்பட அதிகமான உள்ளூராட்சி மன்றங்களில் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர் ஒருவர் தலைவராக தெரிவு செய்யப்படுவார் என்று நாங்கள் நம்புகிறோம். அடுத்த வாரத்துக்குள் இந்த விடயங்கள் இடம்பெறும் என நினைக்கின்றோம் என்பதாகவும் அவர் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காணலாம். இதே போல நேற்று தினம் அரசாங்க தரப்பில் அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் தெரிவித்த விவகாரம், தேசிய மக்கள் சக்தியின் ஒருவர் தான் இந்த கொழும்பு மாநகர மேயராக அல்லது தலைவராக தெரிவு செய்யப்படுவார் என்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். பார்க்கலாம், இன்னும் முடிவில்லை. எனவே அந்த முடிவு வரும் வரை காத்திருக்க வேண்டும். ஏனைய சபைகளில் ஆட்சேபு தொடர்பான விடயங்களை உள்ளூராட்சி ஆணையாளர்கள் கவனத்தில் கொண்டு அது தொடர்பான விடயங்களை சுமூகமாக தீர்த்து வைக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. 178 சபைகளில் இதுவரை ஆட்சேபிப்பது யார் என்பது தொடர்பான விடயம் முடிவுக்கு வரவில்லை என்பதும் பிரதானமான செய்தியாக இருப்பதை காணலாம்.